அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். வாராகி அம்மனுக்கு உரிய வழிபாட்டு முறைகள் நிறைய இருந்த போதிலும் நவராத்திரி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய வாராகி நவராத்திரியை நம்ம ஆசாட நவராத்திரி அப்படின்னு வந்துட்டு சொல்லுவோம். அந்த நவராத்திரி திதி என்னைக்கு துவங்குது, என்னைக்கு முடியுது என்பது குறித்து வழிபாட்டுகள் முறை குறித்தும் நேற்று இரவு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. அதை பார்த்து எந்த தேதின்னு வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த பதிவுகளில் அதை பற்றிய விளக்கமான வழிபாட்டு முறைகள் குறித்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். அடுத்து இன்னும் ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் வந்து உங்களுக்கு நான் சொல்ல வேண்டி இருக்குது. அதாவது ஒவ்வொருத்தங்களுக்கும் வாழ்க்கையில் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்குது இல்லையா? அதே போல் பரிகாரங்கள்ன்ட்டு நாங்கள் பொதுவாக சொல்லும்போது நீங்கள் எல்லாருமே அதை வந்து செய்கிறீங்க. ஒரு சிலருக்கு அந்த கிரக சூழ்நிலைகள் சரியாக இருக்கும் பட்சத்தில் அவங்க செய்கிற பரிகாரத்துக்கு வந்து உடனடி பலன் வந்து கிடைச்சிடுது. எல்லாருமே நன்றி சொல்கிறீங்க, கேட்க சந்தோஷமாக இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்னதெல்லாம் பண்ணுனேன், எனக்கு வந்து நடக்க மாட்டேங்குது, எனக்கு இது ஒர்க் அவுட் ஆகலை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்துட்டு சொல்கிறீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஜாதக ரீதியாக ஏதாவது ஒரு தோஷங்கள் இருக்கலாம். அதனால் தனிப்பட்ட முறையில் உங்களுடைய ஜாதகத்தை ஆலோசிக்கிறது அப்படிங்கிறது சிறந்த ஒரு செயலாக இருக்குங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் மாலை நான்கு மணியிலிருந்து ஐந்து மணிக்குள்ளே, அதாவது ஃபோர் டு ஃபைவ் ஈவினிங் டைமில் ஒரு லைவ் வந்து வரப்போகுது. அதில் வந்துட்டு ஜோதிடர் வந்து உங்களுக்கு லைவாக வந்துட்டு கேட்குற கேள்விகளுக்கெல்லாம் வந்து பதில் சொல்வார். அந்த ஒரு மணி நேரத்தை எல்லாருமே வந்து நம்ம சேனலை கிளிக் பண்ணி லைவ்ல வந்துட்டு கலந்துக்கோங்க. யார் யாருக்கு என்னென்ன சந்தேகங்கள் இருக்குதோ அதை அப்படியே வந்துட்டு சேட் பண்ணுங்க, அவங்க உங்களுக்கு பதில் சொல்லுவாங்க. யாருமே இந்த அருமையான வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. என்ன வேலை இருந்ததுனாலும் அதெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு மாலை நான்கு மணியிலிருந்து ஐந்து மணிக்குள்ள மறக்காம நம்ம சேனலை வந்துட்டு பாருங்க, லைவ்ல வந்துட்டு கலந்துக்கோங்க. கண்டிப்பா வந்து உங்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வு அந்த இடத்துல கிடைக்கும். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். இப்போது நம்மள நிறைய பேர்த்துக்கு சின்ன சின்ன விருப்பங்கள் வந்து இருக்கும். சில பேர்த்துக்கு நிறைவேறாத பெரிய விருப்பங்கள் எல்லாம் இருக்கும். அது நிறைவேறணும்னு சொல்லி நம்ம நிறைய வேண்டுதல்கள் வழிபாடுகள் எல்லாமே வந்துட்டு செய்வோம். ஒரு சிலருக்கு வந்துட்டு கிடைச்சிரும், ஒரு சிலருக்கு வந்து கிடைக்காது. அதுதான் நான் முன்ன சொன்ன மாதிரியே அதுக்கு காரணம் நம்முடைய கர்ம வினைகளாக கூட இருக்கலாம் இல்லையா? அப்படி எது எப்படி இருந்தாலும் இப்போ நான் சொல்கிற இந்த ஈர்ப்பு விதியை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதலானது ஒன்பது நாட்களுக்குள்ள நிச்சயம் வந்து நிறைவேறும். நிறைய பேர்த்துக்கு உடனடி பலனே கொடுத்துருக்கு. நானும் வந்து ரெண்டு முறை வந்து செஞ்சுருக்கேன். எனக்கும் வந்து நல்ல ரிசல்ட் வந்து கிடச்சிருக்குது. அப்பேற்பட்ட அற்புதமான முறை குறித்து தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இந்த மெத்தடை நம்ம எப்போ வேணாலும் ட்ரை பண்ணலாம். எந்த நாள் எந்த திதியில் வேணாலும் ட்ரை பண்ணலாம். அற்புதமாக வந்து நமக்கு பலன் கொடுக்கும். இருந்தாலும் இன்றைக்கி கொஞ்சம் நமக்கு எல்லாமே சரியாக அமைஞ்சிருக்கிறதுனால மற்ற நாட்களில் செஞ்சு பலன் கிடைக்கலினாலும் இன்றைக்கி நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். என்ன மெத்தடுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமையாக இருக்குது. இப்போ நிறைய வீடுகளில் வந்துட்டு நான்வெஜ் செஞ்சுருப்பீங்க, சாப்பிட்ருப்பீங்க. அந்த மாதிரி சமயத்தில் இந்த மெத்தட் செய்யலாமாங்கிறது தான் முதல் கேள்வியாக இருக்குது. தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை. அதே போல் பீரியட்ஸ் டைமில் இருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். அடுத்து இப்போ வந்து எங்கேயாவது ஊரில் தங்கியிருக்கீங்க, சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கிறீங்க, அங்கே தான் இன்றைக்கி நைட்டு ஸ்டே பண்ணுவீங்க அப்படிங்கும் போதும் அங்கேருந்தும் கூட இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யலாம். எந்த தவறுமே கிடையாது. இன்றைக்கி நல்ல ஒரு அற்புதமான வாய்ப்பாக அமைஞ்சிருக்கிறதுனால நம்ம இன்றைக்கி செய்யும்போது நல்ல பலன் நம்மளுக்கு சீக்கிரமாகவே வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு நீங்கள் எந்த ஒரு நேரமுமே பார்க்க தேவையில்லை. ராகு காலம், யமகண்டம் எதுவுமே வந்துட்டு பார்க்க தேவையில்லை. இந்த வீடியோ பார்த்த உடனேயுமே கூட நீங்கள் வந்துட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாம். எந்த ரூல்ஸும் இல்லை, எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை. இதுக்கு நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கோடுகள் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து தேவைப்படுது. அடுத்து எழுதுவதற்கு நமக்கு ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது தேவைப்படுது. இந்த ரெண்டே ரெண்டு பொருள் தான் தேவை. அடுத்து நீங்கள் ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு இப்போது அந்த பேப்பரில் நீங்கள் ஒரு ஸ்டார் சிம்பல் வந்து வரைஞ்சிக்கோங்க. அதாவது அருங்கோணம் சொல்லும் இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டார் சிம்பலுக்கு நடுவில் நீங்கள் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற மெ நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதணும். ஏற்கனவே இது குறித்து நம்ம சேனலில் போன வருஷமே நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். இது வந்து ஒரு பிரபஞ்ச சக்தியின் அதிசக்தி வாய்ந்த ஈர்ப்பு எண் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். இன்னைக்கு இந்த எண்ணை பயன்படுத்துவதற்கான காரணம் நிறைய இருக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் முப்பதாம் தேதி. இதில் வரக்கூடிய த்ரீ ப்ளஸ் ஜீரோன்னு ஆட் பண்ணும்போது நமக்கு த்ரீன்னு கிடைக்குது. அடுத்தது இந்த மாதமானது ஜூன், அது வந்து ஆறாவது மாதம். இதில் வந்துட்டு நமக்கு ஆறு அப்படின்னு வந்து கிடைக்குது. அடுத்து ஒன்பது அப்படிங்கிறது எங்கே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு திதி பார்த்தீங்கன்னா நவமி திதி. நவமி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது திதி. அதனால் நம்ம இந்த இடத்துல பண்ணும்போது நல்ல ஒரு ஃபாஸ்டான ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ த்ரீ சிக்ஸ் நைனை நீங்கள் நடுவில் எழுதிட்டீங்க இல்லையா, இப்போ கீழே வந்துட்டு எந்த வேண்டுதல் உங்களுக்கு சீக்கிரமாக நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதில் ஏதாவது ஒரு வேண்டுதலை நீங்கள் வந்து ஒரு வார்த்தையில் வர மாதிரி வந்து இந்த இடத்துல நீங்கள் எழுதணும். நிறைய வேண்டுதல் எழுதணும் அப்படின்னா கொஞ்சம் லேட் ஆகுது. ஒரே வேண்டுதலே நம்ம முன் வச்சோம் அப்படிங்கும்போது சீக்கிரமாக வந்து நடக்குது. இது எப்போ வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிறதுனால நம்ம ஒன்பது நாட்களுக்கு ஒரு முறை நம்முடைய புது புது வேண்டுதல்களையும் முன் வச்சு இதே போல் வந்து நம்ம நிறைவேற்றிக்கலாம். அதனால் சீக்கிரமாக நடக்க வேண்டிய ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் எழுதுங்க. அதாவது ஒன்பது நாட்களுக்குள்ளே உங்களுக்கு வேலை கிடைக்கணும். இப்போ பெண் தேடிட்டு இருக்கிறீங்கும் போது ஒன்பது நாட்களுக்குள்ளே உங்களுக்கு நல்ல இடத்துல பொண்ணு கிடைக்கணும். அடுத்து வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, அது ஒன்பது நாளைக்குள்ளே சால்வ் ஆகணும். ஒன்பது நாளைக்குள்ளே எனக்கு இத்தனை பணம் வேணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு கோரிக்கையை மட்டும் நீங்கள் இந்த இடத்துல வந்துட்டு எழுதுங்க. ஒரு வார்த்தையில் வர மாதிரி எழுதுங்க. பணம் வேண்டும், வேலை வேண்டும் அப்படிங்கிற மாதிரி எழுதுங்க. திருமணமே திருமணம்னு நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னா கூட போதும். அதை வந்துட்டு நீங்கள் அந்த த்ரீ சிக்ஸ் நைனுக்கு கீழேயே வந்துட்டு நீங்கள் எழுதிடணும்.
அடுத்து ஆறு முக்கோணம் இருக்குது பாருங்க. இந்த ஒவ்வொரு முக்கோணத்திற்குமே ஒவ்வொரு சக்தி உண்டு. அதாவது ஒரு முக்கோணமே பிரபஞ்ச சக்தியை நேரடியாக ஈர்க்கும். அப்படிங்கும்போது இந்த இடத்துல நமக்கு ஆறு முக்கோணம் இருக்கு. ஆறுமே அற்புதமாக வந்து வேலை செய்யும். மேலும் இன்று நவமி திதியாக இருக்கிறதுனால நவமி திதியோட சின்னமும் பார்த்தீங்கன்னா முக்கோணம் தான். அதனால நம்ம இங்கே பயன்படுத்துறது அற்புதமான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த ஆறு முக்கோணத்துலேயுமே நம்ம நடுவில் எழுதணும் இல்லையா ஏதாவது ஒரு விருப்பம்னு சொல்லிட்டு அதையவே வந்துட்டு நீங்கள் இங்கேயும் வந்து சின்ன சின்னதாக எழுதி மென்ஷன் பண்ணிடுங்க. ஸ்டார் சிம்பலுக்கு கீழே நீங்கள் ஒன்பது முறை வந்து உங்களுடைய வேண்டுதல் நடந்து முடிச்சிட்ட மாதிரி வந்து எழுதணும். ஒன்பது முறை கண்டிப்பாக வந்து எழுதணும். இது வந்து நீங்கள் நம்பர்லாம் வந்து யூஸ் பண்ணாதீங்க, சீரியல் நம்பர்லாம் யூஸ் பண்ணாதீங்க. நீங்கள் அப்படியே எழுதும் போதே வந்து எத்தனை முறை எழுதியிருக்கீங்கன்ட்டு வந்து கவுண்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் த்ரீ சிக்ஸ் நைனை தவிர வேறு எந்த நம்பரும் இந்த பேப்பரில் வந்து மென்ஷன் பண்ணக்கூடாது. அதனால தான் நான் வந்து சீரியல் நம்பர் கூட போட வேணான்னு சொல்கிறேன். இப்போ வந்து எனக்கு திருமணம் நடந்து விட்டது, எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்து விட்டது, எனக்கு வேலை கிடைத்து விட்டது, எனக்கு ஐந்து லட்சம் பணம் கிடைத்து விட்டது அப்படின்னுட்டு எது வந்து உங்களுக்கு சீக்கிரமாக நடக்கணும்னு நினச்சிங்களோ அது வந்து நடந்து முடிச்சிட்ட மாதிரி பாசிட்டிவாக நீங்கள் ஒன்பது முறை வந்து எழுதிக்கோங்க. அடுத்து உங்கள் வீட்டில் பச்சை கற்பூரம் இருந்துச்சு அப்படின்னா அதை ஒரே ஒரு சிறு துண்டு எடுத்து இந்த ஸ்டார் சிம்பலுக்கு நடுவில் வச்சுட்டு இப்போ உங்களுடைய கையில் வச்சுட்டு அந்த கோரிக்கையானது நிறைவேறிட்ட மாதிரி அப்படியே வந்து ஒரு நிமிடம் கற்பனை பண்ணி பாருங்கள். நீங்கள் கேட்டதெல்லாம் நடந்துருச்சுன்னா எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவீங்களோ அந்த அளவுக்கு வந்துட்டு மகிழ்ச்சியை உங்கள் மனசில் வந்து கொண்டு வந்துக்கோங்க. வீட்டில் பச்சை கற்பூரம் இல்லை நாங்கள் என்ன செய்யறது அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து ஏலக்காய் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த ஏலக்காயை எடுத்து இந்த இடத்துல வந்து வைங்க. ஏதேனும் ஒரு நறுமணம் மிகுந்த பொருளை நம்ம இந்த இடத்துல வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் பச்சை கற்பூரமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது உங்களுக்கு வாய்ப்பு எப்படி அமையுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் இதை உங்களுடைய பில்லோ கவரில் வந்து வச்சுக்கோங்க. இப்போ வேறு ஊரில் இன்றைக்கி தங்கியிருக்கீங்க அப்படிங்கிறவங்க வந்துட்டு உங்களுடைய பர்ஸில் வந்து வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அது உங்களோட பில்லோ கவரில் வந்து வச்சுக்கலாம். இப்போ வந்து அந்த தலகாணியில் நீங்கள் மட்டும்தான் படுத்து தூங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ பகல் நேரத்தில் வேறு யாராவது அதை யூஸ் பண்ணாலும் எந்த தவறும் கிடையாது. ஆனால் தினமும் நீங்கள் நைட்டு தூங்குறீங்க இல்லையா, அந்த சமயத்தில் நீங்கள் தான் வந்து அந்த தலகாணியை யூஸ் பண்ணணும். அந்த மாதிரி தொடர்ந்து ஒன்பது நாட்கள் அந்த தலகாணியிலேயே நீங்கள் வந்துட்டு தூங்கணும். அந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக மூன்றுலேருந்து ஒன்பது நாட்களுக்குள்ள உங்களுடைய நிறைவேறாத சின்ன சின்ன வேண்டுதல்கள் நீங்கள் எழுதியிருக்கீங்கும் போது கண்டிப்பாக வந்து நிறைவேறிடும். ஒரு சிலதெல்லாம் கொஞ்சம் பெருசாக கேட்டிருந்தீங்க அப்படிங்கும்போது ஒன்பது நாட்கள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும். எது எப்படியாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்துட்டு இந்த மெத்தடு கை கொடுக்கும், நிறைவேற்றி தரும். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து இது நல்ல பலன் வந்து கொடுத்துருக்குது. உங்கள் வேண்டுதல் நிறைவேறின பிறகு இந்த பேப்பரை நீங்கள் விளக்குலையோ மெழுகுவர்த்திலையோ காட்டி எரிச்சிட்டு என்னுடைய சாம்பலை வெளியில் ஊதி விட்டுருங்க. அப்படி ஊதி விடும்போது thank you universe இல்லைன்னா பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு வந்துட்டு சொல்லிடுங்க. இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.